மகா கும்பமேளாவில் அம்பானி தன்னுடைய குடும்பத்தோடு புனித நீராடி இருக்கிறார். இதுல என்ன விஷயம், இது எதுக்கு ஒரு வீடியோவா போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதுல புனித நீராடிய செய்தியை தவிர்த்து இன்னும் சில செய்திகளும் மறைந்திருக்கு. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் பெரிய பெரிய நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள்னு நிறைய பேர் கலந்து கொள்வதை நாம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் நேற்றைய தினம் அம்பானி தன்னுடைய கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையினர், அதாவது தன்னுடைய மகன், பேரன் அப்படின்னு நான்கு தலைமுறையினருக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரோடு வந்து அங்கு புனித நீராடி சென்றிருக்கிறார். அந்த வீடியோவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு வீடியோ நேற்று சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, இந்த கும்பமேளாவை பயன்படுத்தி அம்பானியினுடைய நிறுவனம் செய்த விஷயங்கள் தான் எல்லோரையும் ஆச்சரியத்துக்கு ஆழ்த்தியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் prayagraj இல் நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய மகா கும்பமேளாவை பயன்படுத்தி முகேஷ் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் புதிய பிராண்டிங் ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. ரிலையன்ஸ் நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமான ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறுவனத்தின் வாயிலாக prayagraj இல் கேம்பா ஆசிரமம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு பிரத்யேக இடம் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன்படி கும்பமேளாவிற்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் அமைதியான சூழலையும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு தனித்துவமான இடமாக இந்த கேம்பா ஆசிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. kumbamela நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக கோடிக்கணக்கான மக்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் prayagraj உக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. அவங்களுக்கு உதவக்கூடிய வகையில kumbamela நடைபெறும் இடத்துல போக்குவரத்துக்கான திசை அடையாளங்கள், இந்த வழியா போகணும் அப்படின்னு பல்வேறு பெயர் பலகைகளை ரிலையன்ஸ் நிறுவனம் சார்பில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு படகுக்கும் எப்படியெல்லாம் தங்களுடைய நிறுவனத்தை பிராண்ட் பண்ண முடியுமோ அந்த வகையில பிராண்ட் பண்றாங்க. குறிப்பா சமீபத்துல அவங்க ஒரு குளிர்பானத்தை அறிமுகம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதனுடைய பெயரைத்தான் அந்த அங்க இருக்கக்கூடிய படகுகளுக்கு வச்சிருக்காங்க. இதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஈஸியா போய் தங்களுடைய பிராண்ட் ரீச் ஆகும் அப்படிங்கறதன் அடிப்படையில இந்த ஒரு விஷயத்தை பண்ணிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட நாம் ஒரு செய்தியை பார்த்திருப்போம். தொழில் துவங்க பணம் வேண்டும் அப்படின்னு நினை தன்னுடைய தொழில், அதாவது அவர் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது இயற்கை முறையில் செய்யப்பட்ட பிரஷ் இருக்கும் இல்லையா, அதுதான் அவருடைய தொழிலாக இருந்திருக்கு. அதற்கு தேவைப்பட்ட பணம் வேணும் அப்படிங்கிறதுனால அதற்காக அவர் லோன் அப்படி இப்படின்னு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துலதான் அவருடைய தோழி ஒருவர் இங்கு நடக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் வரக்கூடிய இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்ச ப்ராடக்டை கொண்டு போய் சேல் பண்ணுங்க, அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை உங்களுடைய தொழிலுக்கு மூலதனமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில வெறும் ஒரே வாரத்துல அந்த இளைஞர் முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரை சம்பாதித்ததாக சொல்லப்படுகிறது.
இப்படி கோடிக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய அந்த இடத்தில், குறிப்பாக பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில் ஒவ்வொரு நிறுவனமும், ஏன் ஒவ்வொரு தனிநபரும் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான பல்வேறு வழிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி உலகெங்கிலும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கு வந்து புனித நீராடி விட்டு செல்வதையும் பார்க்க முடிகிறது. இதுவரை சுமார் நாற்பத்தைந்து கோடிக்கும் அதிகமானவர்கள் கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடி இருப்பதாக சொல்லப்படுகிறது.